இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த பெண் அரசியல்வாதி இருந்தாங்க. அவங்கள ஒரு முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் ஒருத்தர் பார்க்க வரும் பொழுது காலில் விழுந்து வணங்குறாரு. அதை வந்து கால் பக்கத்திலிருந்து ஃபோட்டோ, அவர் குடும்பத்தோட மனைவியோட சேர்ந்து காலில் விழுகிறாரு, கால் பக்கத்திலிருந்து ஃபோட்டோ எடுத்து மறுநாள் ஃப்ளாஷ்ல எல்லாம் வந்துச்சு. அது என்ன மாதிரியான நிகழ்வு அப்படின்றது அதை பார்க்குறவங்களுக்கும் அதை அனுபவிச்சவங்களுக்கும் தான் தெரியும். சுயமரியாதை இருக்கிற ஒருத்தனுக்கு தான் சுயமரியாதைன்னா என்னன்னு புரியும். அதே போலதான் இன்றைக்கு இந்த அன்னபூர்ணா சீனிவாசனுக்கிட்ட போய் கேளுங்க, தனிப்பட்ட உரையாடலில் கேளுங்க, அவருக்கு தெரியும் அங்க என்ன நடந்துச்சு. அவர் பேச்சுல அந்த நிகழ்வுல அவர் பேசின குரலை கேளுங்க, அப்படி கம்பீரமா நிறுத்தி நிதானமா அடிச்சாரு. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் அவர் பேசும் பொழுது அப்படி குரல் நடுங்குது, அந்த பய உணர்வை.
சரி, நீங்க இப்படி கேட்குறீங்கல்ல, இல்லை, நீங்க இணையத்தில் தீவிரமாக இயங்கக்கூடியவர், இந்த கருத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் பங்கேற்ற அந்த பாராட்டு விழாவில் நடிகர் அஜித்குமார் சொன்ன கருத்து, அதற்கு பிறகு கோபாலபுரம் இல்லத்தில் அவர் போய் சந்திச்சுட்டு வெளியே வந்ததையும் ஒப்பிட்டு பலர் இணையத்தில் விமர்சித்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல நடிகர் அஜித் உள்ள போய் பார்த்துட்டு வந்தாரு அப்படின்றது வேற, நடிகர் அஜித் உள்ள போய் பேசிட்டு வர்றத அவருக்கு தெரியாம சோபாவுக்கு கீழே ரெக்கார்ட் பண்ணி வெளியே போடுறதுன்றது வேற.
உங்க பதில். ம்
தனிப்பட்ட முறையில சந்திக்கிறது, விளக்கம் கொடுக்கிறது. சீனிவாசன் வானதி சீனிவாசனை பார்த்து விளக்கம் சொன்னா எனக்கு என்ன, நிர்மலா சீதாராமனை பார்த்து விளக்கம் சொன்னால் எனக்கு என்ன, அது அவங்களுடைய தனிப்பட்ட உரையாடல். அவர் இதுக்கு முன்னாடி பல தடவை பார்த்திருக்கலாம், இனிமேலும் பல முறை பார்க்க போகலாம், அது பிரச்சனையே இல்லை.
ம்
அவரை எதுக்காக நீங்க வீடியோ எடுத்து போட்டு இன்டிமிடேட் பண்றீங்க அப்படின்னா, they want to communicate a message. என்னன்னா, we will shoot the messenger, நீ என்கிட்ட வராத, வந்தா பாத்துக்க அப்படின்றது தான் அவங்க சொல்ல வர்ற செய்தி.
ம் ஓகே
பத்திரிகையாளர்களுக்கு நடக்கக்கூடிய அதே தான். நீ உண்மையை வெளியே கொண்டு வரியா, உனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, என்னுடைய குண்டாசை வச்சு நான் உன்னை வந்து ஏதாவது அட்டாக் பண்ணுவேன், இல்லைன்னா உன்னுடைய ஃபோனில் உனக்கே தெரியாம மெயிலை பிளான் பண்ணி உன்னை ஊப்பால தூக்கி உள்ள வைப்பேன். இது பத்திரிகையாளருக்கு நடந்த அதே மிரட்டல் இப்போ தொழிலதிபர்களுக்கும் நடக்க தொடங்கி இருக்கிறது. இது சாமானியர்களுக்கும் நடக்கும் என்பதைத்தான் அவர்கள் சொல்ல விரும்புகிறார்கள்.
ஓகே.
அதுதான் இதில் அவர்கள் சொல்ல விரும்புகிற செய்தி. தமிழர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, இது சாமானியராக வாழக்கூடிய வர்க்க நிலையில் உயர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய யாவருக்கும் எதிரானது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற குரலுக்கு எதிரானது.